السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على المرسلين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, குர்ஆன் கூறும் உப உதாரணங்கள் என்ற தலைப்பின் கீழாக அல்லாஹு தஆலா கூறியிருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை நாம் தொடர்ந்து பார்த்து வந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக பறவை இனத்தை பற்றி ஒரு சில விஷயத்தில் நேற்றைய தினம் நாம் சொன்னோம். அதே போன்று பறவை இனத்தை பற்றி அல்லாஹு தாலா பேசக்கூடிய குர்ஆன் வசனங்களை இன்னும் கொஞ்சம் தெரிந்து கொள்வதற்கு முன்னால் வேறு சில விஷயங்களையும் நாம் அறிய வேண்டும். அந்த விஷயம் புரிந்தால் அல்லாஹு தாலா பேசக்கூடிய இந்த விஷயம் இன்ஷா அல்லாஹ் இன்னும் ஆழமாக அது நமக்கு புரிய வரும். அல்லாஹு தாலா ஒவ்வொரு படைப்பையும் ஒரு கணக்குடன் அதனுடைய அழகான அதனுடைய செம்மையுடன் படைத்திருக்கிறான் என்பதைத்தான் ஆரம்ப நாளிலிருந்து நாம் சொல்கின்றோம். பொதுவாகவே பறவைகளை நீங்கள் பார்ப்பீர்களேயானால் இருக்கக்கூடிய ஜீவராசிகளிலேயே மிக அழகான ஒரு படைப்பாக நீங்கள் பறவைகளை காணலாம். பொதுவாகவே ஒவ்வொரு பறவையும் ஒவ்வொரு அழகில் இருப்பதை நீங்கள் காணலாம். அவை பறக்கும் போதும் சரி, அவை அமரும் போதும் சரி, அவைகளுக்கு நடக்க தெரியாமல் தரையிறங்கக்கூடிய நேரத்தில் அவைகள் தத்தி தத்தி நடக்கும் போதும் சரி, ஒவ்வொரு அதனுடைய அசைவுகளும் அதனுடைய உழைப்புகளும் மிகவும் பாரிய தூரம் அவைகள் செய்யக்கூடிய பயணங்களும் மிக அழகானவை. அல்லாஹு தாலா அவைகளுக்கான அறிவையும் மிக ஆழமாக கொடுத்திருக்கின்றான். ஏனென்றால் தரையில் செல்லக்கூடிய ரோட்டு வழி பாதையையே பல பல முறை நாம் மறந்து விடுகின்றோம். பத்து முறை சென்றாலும் கூட திடீரென்று நான் பத்து வருடம் ஆகிவிட்டது இந்த பக்கமாக வந்து இது நமக்கு தெரியவில்லை என்று அந்த பயணத்தை குழம்பி போகக்கூடிய நிலை நமக்கு ஏற்படுகின்றது. ஆனால் எந்த விதமான தெருவோ சாலையோ இல்லாமல் வெறுமனே விண்வெளியில் பறக்கக்கூடிய நேரத்திலும் கூட தான் எங்கிருந்து கிளம்பி இருக்கிறோம், எங்கு போய் சேர வேண்டும், மீண்டும் எங்கு வந்து திரும்பி சேர வேண்டும் என்று தொலை தூரத்தினுடைய அந்த பயணத்தை மிக எளிதாக அழகாக கடக்கக்கூடிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு உயிரினம்தான் இந்த பறவை என்பதை முதலில் மனதில் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அதை பற்றித்தான் அல்லாஹு தஆலா பேசுகின்றான். ஆகாய விண்வெளியில் நீங்கள் காணக்கூடிய பறவைகள் எப்படி அது நிக்குது, எப்படி அது போகுதுன்றதை நீங்க கொஞ்சம் கவனிங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹு தஆலா பேசுறான். இதில் அழகான சான்றுகள் இருக்கிறது என்றும் அல்லாஹ் தஆலா பேசுகின்றான். யாருக்கு? முஃமின்களுக்கு. எனவே ஒரு முஃமின் ஒவ்வொரு பறவையை பார்க்கும் போதும் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய அடிப்படையில் அவருடைய ஈமான் அதிகமாகிக் கொண்டே இருக்க வேண்டும். அவைகள் அவ்வளவு புத்தி கூர்மையானவை என்பதை முதலில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று இன்னொரு விஷயம், பறவைகள் பொதுவாகவே தங்களுக்கென்று ஒரு கூட்டை கட்டிக்கொண்டு வாழக்கூடிய ஒரு உயிரினம். இதுவாக அடுத்தவர்களுடைய இடத்திலோ அடுத்தவர்களுடைய வீட்டிலோ அப்படி செய்யாது. தனக்கென்று ஒரு கூட்டை அமைத்துக் கொள்ளும். இதுவும் அவைகளிடத்திலே இருக்கக்கூடிய மிக அழகான ஒரு விஷயம். ஆனால் பறவை இனத்தில் கூடு கட்ட தெரியாத ஒரே ஒரு, ஆனால் கடைசியாக நடப்பது என்ன? அந்த குயில் வளர்ந்ததற்கு பின்னால் அந்த கூட்டை தான் அபகரித்துக் கொண்டு காக்கையையும் குஞ்சுகளையும் அது வெளியேற்றிவிடும் என்பதையும் நாம் பார்க்கின்றோம். சுபஹானல்லாஹ், எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கும் அல்லாஹ் தஆலா பாடம் சொல்கின்றான், எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கும் அல்லாஹ் தஆலா பறவைகளை வைத்து பாடம் சொல்கின்றான். அதே போன்று ஜப்பான் நாட்டு காக்கைகள் எல்லாம் அந்த மனிதர்களை போன்றே அவைகள் அறிவு கூர்மையாகவே இருக்கின்றது. சில நேரங்களில் பாதாம் காய்களை அவைகள் எடுத்து வரும். ஆனால் காக்கைக்கு தெரியும், உள்ளிருக்கக்கூடிய பாதாம் பருப்பைத்தான் நாம் சாப்பிட வேண்டும், மேலிருக்கக்கூடிய ஓட்டை நம்மால் சாப்பிடவும் முடியாது, உடைக்கவும் முடியாது. அப்ப என்ன பண்றது, என்ன செய்யும், என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு காலமும் அது இன்னொருத்தவங்க கிட்ட போய் உடைச்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்கறது கிடையாது. சரியாக சிக்னலிலே வந்து அமர்ந்து கொள்ளும். அந்த ஜப்பான் நாட்டினுடைய காகத்தினுடைய அறிவை பாருங்க, சரியா சிக்னல்ல வந்து நின்றுக்கும். எப்போ கரெக்டா ரெட் சிக்னல் போடப்படுகிறதோ அந்த நேரத்தில் அந்த காக்கை போட்டுட்டு ஓரமா போயிடும். அந்த காக்கா மனிதர்கள் கீழே போட்டுட்டு ரோட்ல போட்டுட்டு அந்த பாட்டுக்கு ஓரமா போயிடும். மறுபடியும் கிரீன் சிக்னல் போடும் வரைக்கும் காத்திருக்கும். கிரீன் சிக்னல் போட்டுட்டு எல்லா வாகனங்களும் அது மேல ஏறி போகும்போது ஏதாவது ஒரு வாகனம் சரியா டயர்ல மாட்டினோம்னா அது உடஞ்சுக்கும். உடஞ்சதுக்கு பின்னாடி மறுபடியும் ரெட் சிக்னலுக்காக சிக்னல்லே வெயிட் பண்ணும். ரெட் சிக்னல் விழுந்ததுமே தனக்கு தேவையான பாதாம் பருப்பை மட்டும் வந்து எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட அறிவு கூர்மையான பறவைகளை எல்லாம் அல்லாஹு தாலா படைத்திருக்கின்றான். அதே போன்று போன் என்ற ஒரு பறவை இருக்கிறது. போன், இந்த பறவை கண்டம் விட்டு கண்டம் தாவக்கூடிய பறக்கக்கூடிய பறவையினுடைய பட்டியலில் முதலிடத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரே பயண தூரத்தில் இருபதாயிரம் கிலோமீட்டர் தொலை தூரத்தை கடக்கக்கூடியதுதான் இந்த போன் என்ற பறவை. இந்த இருபதாயிரம் கிலோமீட்டர்களில் ஏறத்தாழ பத்தாயிரம் கிலோமீட்டர் கடல் பரப்பளவில் பறக்கக்கூடியது, கடலுக்கு மேலாக பறந்து வரக்கூடிய பறவை. இப்போ விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி செய்கிறார்கள், இதனுடைய உணவு எப்படி எடுத்துக்கொள்கிறது. பத்தாயிரம் கிலோமீட்டர் கடலை தாண்டி போகுது அப்படின்னாக்கா உணவு வேணும்ல, என்ன செய்யுது, என்ன பண்ணுது, எப்படி ஓய்வெடுக்குது, எப்படி இளைப்பாறுது? சுப்ஹானல்லாஹ், அதனுடைய அறிவை பாருங்கள். அது பறக்கக்கூடிய நேரத்திலேயே கிளம்பும் போதே ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டுதான் அது பறக்கும்.
எவ்வளவு தூரம் தான் பறக்க முடியுமோ பறந்து கொண்டே சென்று பின்பு எப்போது தனக்கு இளைப்பாறுதல் வேண்டும், எப்போது பசி வருகிறதோ அந்த நேரத்தில் அந்த குச்சியை மேலிருந்து கீழே போடும். கடலில் வந்து அந்த குச்சி மிதக்க ஆரம்பிக்கும். சரியாக அந்த குச்சி மேல லேண்ட் ஆகி அது மேலேயே இளைப்பாறி விட்டு வரக்கூடிய மீன்களை அதுவாகவே சாப்பிட்டு விட்டு மீண்டும் அந்த குச்சியை தன்னுடைய வாயில் எடுத்து பறந்து செல்லும். இது அல்லாஹு தாலா அந்த பறவைக்கென்று கொடுத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். இப்படியும் பறவைகள் இருக்கிறது. அதே போன்று பறவை இனத்தை நீங்கள் முன்னோக்கி பறக்கக்கூடிய பறவையை பார்க்கலாம். ஹம்மிங் பேர்டு என்று ஒரு பறவை இருக்கிறது, பின்னோக்கியும் பறக்கும். ரிவைஸ் கீர், ரிவைஸ்லையும் பறக்க முடியும் அந்த பறவையால். அதே போன்று நம்முடைய ஊர்களிலே வாழக்கூடிய தூக்குநாங்குருவியையும் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அந்த தூக்குநாங்குருவியினுடைய கூட்டையும் நீங்கள் கண்டிருப்பீர்கள். அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கும், பனைமரத்தினுடைய ஓரங்களில் தொங்கிக் கொண்டிருக்கும், கரண்ட் கம்பங்களிலே தொங்கிக் கொண்டிருக்கும். ஆனால் இது தொங்கிக் கொண்டிருப்பதை எல்லோரும் பார்த்திருப்போம். ஆனால் என்றாவது தூக்குநாங்குருவியினுடைய வீட்டுக்குள்ளே என்ன இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது. சுபஹானல்லாஹ், அறைகள் பல வைத்திருக்கிறது. யாருமே அந்த இனத்தினுடைய குருவியை தவிர வேறு யாருமே அதற்குள் நுழைய முடியாது. வேறு யாராவது அதற்குள் நுழைய முயற்சித்தால் அவைகள் ஏமாந்துதான் போகும். ஏனென்றால் வழி ஒன்று, உள்ளே நுழைந்தவுடன் அறைகளுக்கு செல்லக்கூடிய வழி வேறொன்று. இது இன்னைக்குள்ள இன்ஜினியரால கூட செய்ய முடியாது. அவ்வளவு நுட்பமாக வீட்டை கட்டக்கூடிய அறைகளை வைத்து கட்டக்கூடிய ஒன்றுதான் தூக்குநாங்குருவி. அதே நேரத்தில் பாம்புகளோ மற்ற மற்ற விஷப்பூச்சிகளோ தன் தான் முட்டையிடும் போது அந்த முட்டையை எடுத்துவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த கூட்டினுடைய வாசல் பகுதியை தலைகீழாக வைக்கும். தலைகீழா போகக்கூடிய எல்லாராலையும் தலைகீழ உள்ள போயிட முடியாது. அது தூக்குநாங்குருவிக்கு மட்டுமே சாத்தியம். தலைகீழாக உள்ளே நுழையக்கூடிய இந்த ஒரு அம்சத்தையும் அது வைக்கும். அதே போன்று இரவு நேரங்களில் வெளிச்சம் தேவை என்பதற்காக குஞ்சு பொறித்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் இரவு நேரங்களில் வெளிச்சம் தேவை என்பதற்காக மின்மினி பூச்சிகளை பிடித்து வரும். இப்ப மின்மினி பூச்சிகளை பிடிச்சிட்டு வந்து என்ன செய்யும், எப்படி வைக்க முடியும் அப்படின்னா, முதல்ல களிமண்ணை உருண்டையாக உருண்டை பிடிச்சு தன்னுடைய கூட்டுக்குள் கொண்டு வந்து வைத்து விட்டு மின்மினி பூச்சியை எடுத்து வந்து தலையை சொருவி விடும். அதுல அது உயிர் இருக்கிற வரைக்கும் அதனுடைய வெளிச்சம் அடிச்சுக்கிட்டே இருக்கும். அது எப்போ துடி துடிச்சு செத்து போகுதோ அதை தூக்கி போட்டுட்டு வேற மின்மினி பூச்சி, தன்னுடைய குஞ்சுகள் வெளிச்சத்திலே இருக்க வேண்டும் இரைக்காக இப்படி மின்மினி பூச்சிகளை விளக்காக ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு பறவை இனம்தான் தூக்குநாங்குருவி என்பதையும் நாம் பார்க்கின்றோம். இப்போது கொஞ்சம் ஆழமாக நாம் யோசிக்க வேண்டிய தருணம் இந்த நேரம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சேவல் கூவினால், கூவலுடைய சப்தத்தை நீங்கள் கேட்டால் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேளுங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக மின் ஃபத்லிக், ஏனென்றால் அவைகள் வானவர்களை பார்த்து கூவுகின்றது என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பொதுவாகவே எல்லா பறவை இனங்களும் மூன்று மணி துவக்கம். அதாவது நீங்க இன்னைக்கு மருத்துவர்கிட்ட போனீங்க அப்படின்னாக்கா அவர் சொல்லுவாரு, முன்னேரத்துல உறங்கணும், எவ்வளவு நேரம் உங்களுடைய பாடி தூக்கத்துல இருக்கணும் அப்படின்னாக்கா மூணு மணி வரைக்கும் கண்டிப்பா தூக்கத்துல தான் இருக்கணும். இப்போ மூணு மணிக்கு மேல கண்ணு முழிச்சு ஒருத்தர் முழிச்சுக்கிட்டு இருந்தாரா அப்ப பிரச்சனை இல்லை. மூணு மணிக்கு மேல இருக்கக்கூடிய இரவு நேரத்தில் ஒருவர் விழித்திருந்தால் பிரச்சனையே கிடையாது, அவருடைய உடல் ஆரோக்கியமாகத்தான் இருக்கும். ஆனா மூணு மணிக்கு முன்னாடி ஒன்பது பத்து மணிக்கு மேலாக உறங்காமல் இருக்கும் ஒவ்வொரு நேரமும் அவருக்கு பிரச்சனை. குறிப்பாக அதில் பனீர் பன்னெண்டு மணிக்கு மேலாக அந்த மெட்டசபால் அப்படின்ற அந்த ஹார்மோன் சுரப்பதே நின்றுவிடும் ஒருவர் விழித்திருந்தால் அப்படின்றத அறிஞர்கள் மருத்துவர்கள் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். பறவை இனங்கள் எல்லாமுமே மக்ரிப் நேரம் வந்தவுடன் தங்களுடைய கூடுகளுக்கு திரும்பி விடுவதை நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று அவைகள் விழிக்கக்கூடிய நேரம் மூன்று மணி முதல் ஒவ்வொரு உயிரினமாக விழித்து ஐந்து மணிக்குள்ளாக எல்லா பறவை இனங்களும் விழித்துவிடும். இப்ப யார் செய்யணும்ன்றது இந்த வேலை அல்லாஹ் தஆலா சொல்றான். ஆனா என்ன யார் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இந்த இடத்தில் ஆழமாக யோசிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தஹஜ்ஜுடைய நேரமும் ஃபஜ்ருடைய நேரமும் மனிதர்கள் எழுந்தே ஆக வேண்டிய நேரம். ஃபஜ்ருடைய நேரம் கண்டிப்பாக ஃபஜ்ருடைய நேரத்திற்கு பின்னால் ஒரு மனிதர் உறங்குவதை அல்லாஹ் தடை செய்திருக்கின்றான். ஃபஜ்ர் நேரம் வந்துவிட்டால் ஃபஜ்ர் தொழாமல் உறக்கம் இல்லை. ஃபஜ்ர் நீங்கள் எழுந்தே ஆக வேண்டும். இந்த நேரம் உறங்குவதற்கான நேரம் அல்ல, அல்லாஹினுடைய பரக்கத்தை அந்த நேரத்திலே தேடுவதற்கான நேரம். இவற்றை பறவை இனங்கள் சரியாக புரிந்து வைத்திருக்கிறது. ஆனால் மனிதன் இரவு ஃபுல்லா முழிச்சிட்டு அந்த மூணு மணி நாலு மணிக்கு தான் தூங்கவே போறான். இப்ப எத்தனை மக்கள் இருக்கிறாங்க கடைசி நேரம் அந்த நேரத்துல ஃபஜ்ருடைய நேரத்துல யார் தூங்கிட்டு இருப்பான்னு நீங்க பாத்திருக்கீங்களா என்னைக்காவது? ஃபஜ்ருடைய நேரத்தில் தூங்கக்கூடிய ஜீவராசி எதுன்றதை நீங்க பாத்திருக்கீங்களா? நாய். நாய் தான் ஃபஜ்ருடைய நேரத்துல தூங்கிட்டு இருக்கும். ஏன்னா அது இரவு ஃபுல்லா விழிக்கும். நைட்டு ஃபுல்லா தெருவுல முழிச்சுக்கிட்டு இருந்துட்டு கொலைச்சிக்கிட்டு இருந்துட்டு இல்ல சுத்திக்கிட்டு இருந்துட்டு கரெக்டா ஃபஜ்ருடைய நேரம் தஹஜ்ஜுடைய நேரம் தாண்டினதுக்கு பின்னாடி எங்க மணல் சில்லுன்னு இருக்குன்னு சொல்லி பார்த்துட்டு அதுல போய் அப்படி மல்லாக்கப்படுத்து சுருண்டி படுத்து தூங்கும். ஃபஜ்ருடைய நேரம் பரக்கத்தை தேட வேண்டிய நேரத்தில் தூங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிராணியாக நீங்கள் நாயை பார்க்கலாம். ஆனால் அந்த நேரம் அல்லாஹு தஆலா ரிஸ்கை அளக்கக்கூடிய நேரம் என்பதை பறவை இனங்கள் மூன்று மணி துவக்கம் ஐந்து மணிக்குள்ளாக எல்லா பறவை இனங்களும் தங்களுடைய கூட்டிலிருந்து ரிஸ்கை தேடுவதற்காக செல்லக்கூடிய நேரமாகவும் நீங்கள் பார்க்கலாம். அதே போன்று பறவை இனங்களில் புறா என்ற இனத்தில் கேரியர் பிஜியான் என்று சொல்லக்கூடிய ஒரு இனம் இருக்கிறது. வெகு தூரம் பறக்கக்கூடிய பறவை. இந்த பறவை வைத்துத்தான் செய்திகளை அவைகள் பரிமாறிக்கொண்டதும் இந்த புறா இந்த பறவை இனத்தை புறாவில் இந்த இனத்தை வைத்துதான். இந்த பறவையை முதலாம் உலகப் போரிலும் இரண்டாம் உலகப் போரிலும் செய்திகள் பரிமாறுவதற்காக போர்க்காலங்களில் இந்த புறா என்ற பறவைகள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட மூன்று லட்சம் புறாக்களை இந்த நேரத்தில் பயன்படுத்தி இருக்கிறார்கள். போர் முடிந்ததற்கு பின்னால் முப்பத்தி ரெண்டு இந்த வகையான புறாக்களுக்கு அவார்டுகளும் கொடுத்திருக்கிறார்கள் என்பது இந்த நடந்த வரலாறை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் அடியார்களே, இப்போது கொஞ்சம் ஆழமாக யோசித்து பாருங்கள். விமானம் பறப்பதை நீங்கள் பார்க்கிறீர்கள். ஒரு விமானம் பறக்க வேண்டுமானால் நாம் விமானத்தினுடைய சீட்டை பார்த்திருப்போம். ஆனால் அந்த பைலட் அமர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த இடத்தை நீங்கள் சென்று பார்த்தால் மூளையை பிச்சுக்கலான்ற மாதிரி இருக்கும். அந்த அவங்க செஞ்சு வச்சிருக்கிற அந்த ப்ரோக்ராம், ரெண்டு பேர் உக்காந்துக்கிட்டு இந்த பட்டன் அந்த பட்டன் கொச்ச கொச்ச கொச்சன்னு சொல்லி சொல்லிட்டு அதுக்கு பின்னாடி அந்த பிளைட் பறக்கிறதுக்கான ஃபியூலு, இந்த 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 அடிப்படையை நீங்க பார்த்தாலே ஒரு விமானத்தை பறக்க வைப்பதற்கான எவ்வளோ பெரிய ஒரு பாரதூரமான விஷயம். அது மட்டும் இல்லாம அந்த விமானம் டேக்கப் ஆகுறதுல இருந்து மறுபடியும் லேண்ட் ஆகுற வரைக்கும் இங்க ஒரு குழு உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். சரியா தான் ரூட்ல போய்கிட்டு இருக்கா, கரெக்டா தான் போய்கிட்டு இருக்கா, மேகமூட்டம் இருக்கா, இதனுடைய லைன்ல வேற ஏதாவது பிளைட் வருதா, இவ்வளெல்லாம் டீம் ஒர்க் செஞ்சா மட்டும்தான் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு அந்த பிளைட் போய் சேர முடியும். எவ்வளவு பெரிய விஷயம். ஆனா அல்லாஹு தாலா பறவை இனத்தை பாருங்க, எவ்வளவு அழகா பறக்குது, எவ்வளவு அழகா பறக்குது. இந்த மண்டை பிச்சுக்கிற விஷயமெல்லாம் இல்ல, நினைச்ச இடத்துல டேக் டேக்கப்பு, நினைச்ச இடத்துல லேண்டிங். சில பறவைகளை நீங்க பார்க்கலாம். அதிகாலையில இந்த குளத்துல, நம்ம வாத்தியாப்பள்ளி குளத்துல அந்த பறவைகள் குளிக்கும். கொஞ்சம் ஃபஜ்ர் தொழுதுக்கு வந்து நின்று பாருங்க, அதை அந்த அழகான காட்சிகளை பாருங்கள். அந்த பறவை இனங்கள் வந்து எப்படி பிளைட் வந்து அப்படியே லேண்டிங் ஆகுதோ, தண்ணியில அது லேண்ட் ஆகும். சல்லன்னு சொல்லி தேய்ச்சிக்கிட்டே போகும். வாத்து கூட அந்த மாதிரி செய்யும். பறந்து போகக்கூடிய வாத்து கொஞ்ச நேரம் காலை தண்ணியிலே தேய்ச்சிக்கிட்டு போய் விழுந்துட்டு அதுக்கப்புறம் நீந்தி போகும். சில பறவை இனங்கள் எப்படி டைவடிக்கும் நீங்க பார்த்திருப்பீங்க. நேரா கிணத்துக்குள்ள போகும், அப்படியே தண்ணிக்குள்ள முங்கிக்கிட்டு கிளம்பி போகும். சில நேரத்துல அந்த கேப்ல தன்னுடைய இரைய கூட எடுத்துக்கும். அந்த ஒரு நிமிஷம் கேப்ல இரைய கூட எடுத்துக்கும். சில நேரத்துல நம்ம கல்லை தூக்கி, தட்டையா இருக்கிற கல்லை தூக்கி தண்ணியில அடிச்சோம் அப்படின்னா அது ஒரு ரெண்டு மூணு பிச் ஆகும். இதே மாதிரி பிச் பண்ணி பிச் பண்ணியும் பறவை போகும் தண்ணியில. நேரா ஒரு லேண்டிங் கிடையாது, ஒரு பிச்சு, ரெண்டாவது பிச்சு, மூணாவது பிச்சு, அப்புறமா பறந்தும் போகும். இப்படி தன்னுடைய சௌகரியத்துக்கு ஏற்றவாறு பறவைகள் எங்க வேண்டாலும் லேண்ட் ஆகும், எங்க வேண்டாலும் டேக்கப் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு தன்மையில் தான் அல்லாஹு தாலா எவ்வளவு அழகாக அதனுடைய அந்த பறக்குதலுடைய திறனை கொடுத்திருக்கின்றான். பறவை இனங்களுக்கு எந்த விலங்குகளுக்கும் இல்லாத ஹாலோ போன்ஸ் என்று சொல்லக்கூடிய விசித்திரமான எலும்பை அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்றான். பிளெக்சிபிள் எலும்பு, புயல் அடித்தாலும் காற்றடித்தாலும் தன்னை தற்காத்துக் கொள்ளக்கூடிய, வளையக்கூடிய, பறக்கக்கூடிய நேரத்தில் மிக எளிமையாக தன்னுடைய எடையை தூக்கிக் கொள்ளக்கூடிய அளவிற்கு பறவை இனத்திற்கு இந்த போன்ஸ் மிகவும் உறுதுணையாக இருக்கிறது.
அல்லாஹு தாலா அப்படித்தான் இந்த பறவை இனங்களுடைய எலும்பை அல்லாஹு தாலா வைத்திருக்கிறான் என்பதையும் நீங்கள் இந்த இடத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று இப்போது அல்லாஹு தாலா கேட்கக்கூடிய விஷயத்தை கொஞ்சம் நிதானமாக யோசியுங்கள். அலம் யரோ இலத்தயிரி முசஹராத்தின் ஃபீ ஜவ்விஸ் ஸமா மா யும்சிகுஹுன்ன இல்லல்லாஹ். வான்வெளியிலே பறக்கக்கூடிய பறவைகளை அவர்கள் பார்க்கவில்லையா? பாருங்கன்ற அல்லாஹு தாலா. எப்போது அல்லாஹு தாலா கேள்வி எழுப்பினாலும் கண்டிப்பாக அதை பார்க்க வேண்டும் என்பது பொருள். பாருங்க, அதை உங்களுடைய தலையை தூக்கி விண்வெளியில் வான்வெளியிலே பறக்கக்கூடிய பறவைகளை நீங்கள் பாருங்கள். மா யும்சிகுஹுன்ன இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர அவைகளை பிடித்து தடுத்து வைத்திருப்பவன் யார்? யார் அதை பிடிச்சு வச்சிருக்கிறான்? யார் அதை தடுத்து வைத்திருக்கிறா? சொல்லிட்டு அல்லாஹ் தாலா சொல்றான், இன்ன ஃபீ ஸாலிக லஆயாத்தில் லிகௌமி யுமினூன். ஈமான் கொள்ளக்கூடிய முஃமின்களான சமூகத்திற்கு இதில் பலதரப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். ஒருத்தர் முஃமினா இல்லைன்னா இதெல்லாம் விஷயமாவே தெரியாது. ஏதோ பறவை பறக்குது, ஏதோ காக்கா கத்துது, ஏதோ வடை தூக்கிட்டு போச்சுன்ற கதையோடு அப்படியே நிப்பாட்டிக்க வேண்டியதுதான். ஆனா சமூகத்திற்கு, முஃமின் கொண்ட முஃமினான சமூகத்திற்கு இதில் ஏகப்பட்ட அத்தாட்சிகள் இருக்கிறது என்று அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். அதே போன்று அல்லாஹு தாலா சூரத்துல் முல்கில பேசுறான். மேல் சொன்ன வசனம் சூரா நஹல். சூரத்துல் முல்கில் அல்லாஹு தாலா பேசுறான், அவலம் யரவு இலத்தயிரி ஃபௌகஹும் சாஃபாத்தின் வயக்பில். தனது சிறகுகளை இறக்கைகளை மடித்து கொண்டும் விரித்து கொண்டும் பறக்கக்கூடிய பறவைகளை இவர்கள் பார்க்கவில்லையா? மா யும்சிகுஹுன்ன இல்ல ரஹ்மான். ரஹ்மானை தவிர அவைகளை தடுத்து பிடித்து வைத்திருப்பவன் யார்? மேல நஹலில மா யும்சிகுஹுன்ன இல்லல்லாஹ், இங்க மா யும்சிகுஹுன்ன இல்ல ரஹ்மான் இன்னஹு பிகுல்லி ஷைஇன் பஸீர். நிச்சயமாக அல்லாஹு தாலா ஒவ்வொரு பொருளையும் உற்று நோக்கியவனாக பார்த்து கொண்டிருக்கின்றான் என்று அல்லாஹு தாலா பேசுகின்றான். பறவை என்றாலே உயர்வாக இருக்கக்கூடியது, பறவை என்றாலே உயர்ந்த குணத்தோடு இருக்கக்கூடியது, பறவை என்றாலே நம்ம எல்லாருமே தலையை தூக்கி தான் பார்த்தாகணும். இப்படிப்பட்ட உயர்ந்த குணத்தோடும் உயர்வான இடத்திலும் அல்லாஹிற்கு தஸ்பீஹ் செய்கின்றது என்றும் அல்லாஹ் பேசுறான். தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஸ்பீஹ் செய்வார்கள், மலைகளும் பறவை இனங்களும் அவர்களோடு சேர்ந்து தஸ்பீஹ் செய்யும் என்று குர்ஆன் பேசுது. இந்த அடிப்படையில் அல்லாஹுக்கு முற்றிலும் கட்டுப்பட்ட நிலையிலும் என்பதும் கலூன ஹக்க தவக்குலிஹி, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி பறவைகள் அல்லாஹ்வின் மீது தவக்குல் வைக்கிறதோ அது போன்று நீங்களும் தவக்குல் வையுங்கள். அதிகாலையில் கிளம்பி செல்கிறது பறவை. மூணு மணிக்கு எந்திரிச்சாச்சு, மூணு மணிலிருந்து அஞ்சு மணி வரைக்கும் ஒவ்வொரு பறவையினும் விழிக்கிறது. எந்திரிச்சதுமே ரிஸ்கை தேடி கிளம்பி போகுது. நீங்க பறவைக்கு நீங்க பார்த்திருக்கலாம், பறவைக்கு சாப்பிடுறதுக்கு நேரம் கிடையாது. எப்பெல்லாம் உணவு இருக்கோ அப்பெல்லாம் சாப்பிடும், ஆனா சேமிச்சு வைக்காது. பறவை இனம் சேமித்து வைக்காது, உணவு கிடைச்சா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். அதே நேரத்துல நல்லா நீங்க பார்க்கலாம், பறவை ரொம்ப ஹார்ட் ஒர்க், உணவு நிறைய தேவைப்படும். நீங்க உணவு போட்டுக்கிட்டே இருங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன் அப்படின்னாக்கா பொதுவாகவே இது லாஜிக் அப்படிதானே. ஒரு பஸ்ஸுக்கு தேவைப்படக்கூடிய பெட்ரோலை விட பிளைட்டுக்கு நிறைய தேவைப்படுது இல்லை. ஏன்னா ஹார்ட் ஒர்க், இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை எடுத்துட்டு பறந்து போகுது. அது மட்டும் இல்லாம பஸ்ஸுக்கு போடுற பெட்ரோல் வேற, பிளைட்டுக்கு போடுற பெட்ரோல் வேறன்றது நமக்கு தெரியும். தராதரத்திலும் வித்தியாசம் இருக்கிறது. பறவை இனங்களும் அதே போன்றுதான். ஹார்ட் ஒர்க்கு, தன்னுடைய எடையை தூக்கி கொண்டு பறக்கின்றது, தன்னுடைய எடையை சுமந்து கொண்டு பறக்கிறது. அதே நேரத்தில் மனிதர்களும் விலங்குகளும் ஜீவராசிகளும் செல்லக்கூடிய தொலை தூரத்தை விட பறவை இனங்கள் வெகு தூரங்கள் பயணிக்கின்றது. மனிதர்கள் ஒன்னு இருக்குது நடக்கலாம், இன்னொன்னு இருக்குது ஓடலாம். மனுஷனால முடிஞ்சது இதுதான். இப்போ வேகத்தினுடைய அடிப்படையில் வாகனத்தை நம்ம கண்டுபிடிச்சு வச்சிருக்கோம். வேகனமா ஒரு வாகனத்தை நீங்க கண்டுபிடிச்சு என்ன வேகத்துல போவீங்களோ அதை அசால்ட்டா கிராஸ் பண்ணி பறவை போய்கிட்டே இருக்கும். நீங்க பஸ்ல போகக்கூடிய நேரத்துல சில நேரம் பஸ் நாற்பதுலயோ ஐம்பதுலயோ போனா ஒரு காக்கா உங்க கூட அசால்ட்டா பறந்து வந்துகிட்டே இருக்கும். ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல போறதுக்கு ஒரு காக்காக்கு எதுவுமே தேவைப்படல, தன்னுடைய சிறகை மட்டுமே கொண்டுட்டு போயிடுச்சு. அதிவேகமாக பறக்கக்கூடிய கழுகினங்களில் கிட்டத்தட்ட முன்னூத்தி எண்பத்தி ஒன்பது வேகம் அளவிற்கு பறக்கக்கூடிய கழுகினமும் இருக்குது. இது புல்லட் ட்ரெயினை விட ஃபாஸ்ட்டுங்க, புல்லட் ட்ரெயினை விட இது ஃபாஸ்ட். தன்னுடைய இரையை எடுக்கும் போதும் இவ்வளவு வேகமாக பறக்கக்கூடிய கழுகினமும் இருக்கு. அப்போ பறவை இனத்திற்கு உணவு அதிகமாக தேவைப்படுகின்றது. இருந்தும் கூட சேமித்து வைப்பதில்லை பறவை இனம். இருந்தும் கூட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைப்பதை தவிர வேற எந்த நம்பிக்கையும் பறவை இனத்துக்கு இல்ல. உயிரினங்களிலே அதிகமாக உணவு தேவைப்படக்கூடிய உயிரினம் பறவை இனம்தான். அதிகமாக ஹார்ட் ஒர்க்ல இருக்கக்கூடிய உயிரினம் பறவை இனம்தான். அதிகமாக உயரத்தில் வாழக்கூடிய உயிரினமும் பறவை இனம்தான். உணவு அதிகமாக தேவைப்பட்ட அதனால தான் நபி அவர்கள் இதை சொல்றாங்க, நீங்கள் தவக்குள் வைத்தால் பறவை இனங்கள் தவக்குள் வைப்பதை போன்று அல்லாஹ்வின் மீது வையுங்கள். அவ்வளோ உணவு தேவைப்பட்டதற்கு பின்பும் அல்லாஹ்வின் மீது தவக்குள் வைப்பதை தவிர வேறு எந்த விதமான தவக்குலும் இல்லை. நபி அவர்கள் சொல்றாங்க, இப்படி நீங்கள் தவக்குள் வைத்தால் லரஸகக்கும் கமா யர்சுகு தயிர், பறவைகளுக்கு அல்லாஹு தாலா உணவு கொடுப்பதை போன்று உங்களுக்கும் அல்லாஹ் உணவை கொடுப்பான். பறவைகளுக்கு அல்லாஹு தாலா உணவு கொடுப்பதை போன்று உங்களுக்கும் அல்லாஹு தாலா உணவு கொடுப்பான். எப்படி கிளம்புது பறவைகள்? தங்களுடைய கூட்டில் இருந்து அதிகாலையில் கிளம்பக்கூடிய நேரத்தில் ஹிமாசா, வயிறு காலியா கிளம்புது, எந்த நம்பிக்கையும் இல்லை. யாரு உணவு விற்பாங்க, எங்க உணவு இருக்கும், எப்படி உணவு கிடைக்கும், எதுவும் தெரியாது. தவக்குல் அல்லாஹ்வின் மீது மட்டும். இன்றைய தினத்தினுடைய ரிஸ்க் அல்லாஹ் நமக்கு வைத்திருக்கின்றான். வயிறு காலியா கிளம்புது. அதே நேரத்தில் ஒரு நாள் கூட தங்களுடைய கூடு திரும்பக்கூடிய நேரத்தில் வயிறு காலியாக எந்த பறவையும் திரும்பியதே கிடையாது. சுப்ஹானல்லாஹ். ஒவ்வொரு நாளும் வயிறு நிரம்பி திரும்புது, தங்களுடைய குஞ்சுகளுக்கும் எடுத்துட்டு வருது. கிளம்பும் போது வயிறு காலியாக, திரும்பி வரக்கூடிய நேரத்தில் வயிறு நிரம்பி ஒவ்வொரு நாளும் கூடு திரும்பி கொண்டிருக்கிறது பறவை இனம். ஆனா தவக்குல் அல்லாஹ்வின் மீதே தவிர வேறு இல்லை. ஷாப்பிங் மால் கிடையாது, சேமித்தல் கிடையாது, அதுக்குன்னு சொல்லி கடைகள் கிடையாது, இங்க உணவு கிடைக்கும் அங்க உணவு கிடைக்கும் சொல்லிட்டு யாரையும் எதிர்பார்த்து போறது கிடையாது. உணவு அல்லாஹ் நமக்கு ஏற்பாடு செய்து வைத்திருப்பான் என்ற தவக்குலை தவிர்த்து வேறு எந்த விதமான நம்பிக்கையும் இல்லை. இப்படித்தான் அவைகள் கிளம்பி செல்கின்றன. வயிறு காலியாக தங்களுடைய கூட்டிலிருந்து கிளம்புகின்றது, வயிறு நிரம்பி மாலை நேரத்தில் தங்களுடைய கூடுகளுக்கு திரும்புகின்றது என்ப என்று அல்லாஹ்வின் மீது மனித இனம் வைக்கக்கூடிய தவக்குலுக்கு முன்னுதாரணமாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறவை இனத்தை காமிக்கிறாங்க. அப்படின்னா அப்ப பறவைகள் எவ்வளவு தவக்குல் வைத்திருக்கிறது, நமக்கு எவ்வளவு முன்னுதாரணம் அப்படின்றத கொஞ்சம் யோசிக்கணுமா இல்லையா? இதுதான் அல்லாஹ் தஆலா முஃமின்களுக்கு இதுல படிப்பினை இருக்குது. இது அல்லாஹ் இப்படி பேசுறான், வக ஐயிம் மின் தாப்பத்தில் லா தஹ்மிலு ரிஸ்கஹா, எந்த ஒரு ஊர்வனமும் தங்களுடைய ரிஸ்கை தங்களுடைய முதுகுக்கு மேல சுமந்து கொண்டு செல்லவில்லை. நாம நம்பிக்கை சிறந்த படைப்புன்னு சொல்லிட்டு நமக்கு பேங்க் பேலன்ஸ் தேவைப்படுது. அவ்வளவு ஈமானில் பலவீனமானவர்களாக இருக்கிறோம். ஆனால் ஊர்வனம் எந்த ஒரு உயிரினமும் தங்களுடைய முதுகுக்கு மேலாக தங்களுடைய ரிஸ்கை சுமந்து கொண்டு செல்வதில்லை. அல்லாஹு யர்சுகுஹா, அல்லாஹ்வே அவைகளுக்கு உணவளிக்கின்றான். வ ஈயாக்கும், உங்களுக்கும் அவன்தான் உணவளிக்கின்றான். ஆனா இந்த நம்பிக்கையில நமக்கு கோளாறு இருக்கு, இந்த நம்பிக்கையில நமக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்றது அல்லாஹ் தஆலா சூரத்துல் அன்கபூத்துல பேசி காமிக்கின்றான். இந்த ஆயத் எப்போ இறங்குது? இந்த ஆயத்து அன்கபூத்துல இருக்கக்கூடிய இந்த ஆயத்து எந்த ஒரு உயிரினமும் ரிஸ்கை தங்களுடைய முதுகுக்கு மேல் சுமந்து செல்வதில்லை, அல்லாஹ் தான் அவைகளுக்கும் ரிஸ்க் அளிக்கின்றான், உங்களுக்கும் ரிஸ்க் அளிக்கின்றான் அப்படின்ற இந்த ஆயத்து எப்போ இறங்குது? இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தஃசீர் பண்றாங்க இந்த ஆயத்துக்கு. நானும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் வெளியே போய் மதீனாவிற்கு திரும்பி இருந்தோம். மதீனாவினுடைய எல்லைக்குள் திரும்பும் போது கீழே கிடந்த பேரீச்ச பழங்களை எடுத்து அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்டார்கள். ஆனா இன்னைக்கு நாம கீழே விழுந்துச்சு அப்படின்னா தூக்கி தூக்கி போட்டுரு, தூக்கி போட்டுரு, வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கீழே விழுந்ததெல்லாம் எடுக்கக்கூடாது, கீழே விழுந்ததெல்லாம் ஏன்? கீழே விழுந்ததை எடுத்து தூசி தட்டி சாப்பிடுங்கள், என்ன பிரச்சனை?
என்ன குறை? கீழே விழுந்து விட்டால் எடுத்து கழுவி சாப்பிடுங்கள். உணவினுடைய அருமை எப்படியெல்லாம் இருக்குதுன்றதை நம்ம பார்க்கிறோம். ஆனா நம்முடைய நிலை, சாப்பிடக்கூடிய நேரத்தில் பாதி பிஸ்கெட் கீழே விழுந்து விட்டாலோ, வாயில் இருக்கக்கூடிய மிட்டாய் கீழே விழுந்து விட்டாலோ, அதை காலால தள்ளிவிடக்கூடிய அளவிற்கு நாம் ரிஸ்கை அவமதிக்கக்கூடிய அளவிற்கு நாம் வளர்ந்து விட்டோம். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் நம்மளை மன்னிக்கணும். எவ்வளவு தைரியம் நமக்கு, எவ்வளவு நெஞ்செழுத்தம் நமக்கு. அசால்ட்டாக கீழே கொட்டிய உணவை சர்வசாதாரணமாக பெருக்கி கூட்டி குப்பையில் போடக்கூடிய அளவிற்கு நாம் வளர்ந்திருக்கின்றோம். இதுவே பஸ்லயோ ட்ரெயின்லயோ இந்த உணவுகள் கீழே விழுந்து விட்டால் அடுத்தவர்கள், இதையும் அல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பறவையோடு இணைத்து பேசினார்கள். உஹது போரில் கொல்லப்பட்டு விட்டார்களே என்று பேசக்கூடிய நேரத்தில் உஹது